அனைவருக்கும் வணக்கம். இந்த மீன் என்ன மீன் பார்த்தீங்கன்னா வாழை மீன். பாருங்கள், எவ்வளோ நீட்டாக எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீன். ஃப்ரெஷ்ஷான மீன் தான் காலையில் எங்களுக்கு எப்போவுமே கிடைக்கும். இது வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த தோல்லாம் பார்த்திங்கன்னா ஷைனிங்காக இருக்க மாதிரி இருக்கும். அதில் ஒயிட் கலரில் மாவு மாதிரி வரும். நல்லா தேய்ச்சி கழுவணும். அதை மட்டும் நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணிக்கணும். அப்புறம் ஓரத்தில் பார்த்திங்கன்னா செதில் மாதிரி இருக்கும். அதை நல்லா பிச்சு எடுத்தோன்னா சருன்னு நீட்டாக வந்துடும். அதையும் நம்ம எடுத்துட்டோன்னா வேறு எதுவும் அதிகமாக செதில் இருக்காது. ஈஸியாக நம்ம வாஷ் பண்ணிடலாம் அந்த மீன். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். டேஸ்ட் ரொம்ப நல்லாவே இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து வாஷ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் இல்லைங்க. செதில் அதிகமாக இருக்காது இல்லையா, அதனால் ஈஸியாக வாஷ் பண்ணிடலாம். சூப்பரான அந்த மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். நல்ல ஒரு சுத்தமான வாணல் எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி ட்ரை ஆனதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் தாளிக்கிறதுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் வந்து சமமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நான் சீரகமும் மிளகும் வந்து சேர்த்துப்பேன். ஒரு 4 மிளகு மட்டும் நான் சேர்த்துப்பேன். நல்லாயிருக்கும், ஸ்மெல் நல்லாயிருக்கும். அப்புறம் கறிவடகம் இருந்தால் தாளிக்கிறதுக்கு சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். தாளிச்சதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா தேவையான அளவு வெங்காயம், நான் ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது போதுமானது அளவாக இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா தேவையான அளவு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் சேர்த்தோன்னா ஸ்மெல்லு நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பூண்டு பல்லு ஒரு 10 உரித்து வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நான் ஒரு பழுத்த தக்காளி சேர்த்துக்கிறேன். புளிப்பு நல்லா அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கு. அதனால் பழுத்த தக்காளியை சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு மிளகாத்தூள் இருக்கும் இல்லையா, அதில் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் காரம் கூட இருக்கிறதுனால மல்லி தனியாக அரைச்சி வச்சுருக்கேன் மல்லித்தூள், அதை நான் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பும் நான் இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் தக்காளி பார்த்திங்கன்னா புளிப்பு என்னோடது புளி கொஞ்சம் கூடாதனால 1 சேர்த்துக்கிறேன். புது புளியாக இருந்ததுன்னா நீங்கள் 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. என்னோடது பழைய புளி. புளி நல்லா கரைச்சி திட்டமான அளவு நம்ம ஊற்றிக்கலாம். இதில் உப்பு புளிப்பு எப்படின்னு செக் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி திட்டமான அளவு எந்த அளவுக்கு நமக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ மீனை சேர்த்துக்கலாம். நல்லா திக்காக குழம்பு கொதித்து வரணும். அப்போ தான் நம்ம மீனை போட்டு இறக்குறப்போ இன்னும் நல்லா திக்காக நல்லாயிருக்கும். குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதித்ததும் போட்டுட்டு ஹாஃப் சிம்மில் நான் வச்சுருவேன். பொறுமையாக மீன் வந்து வேகும்போது உடையாமல் இருக்கும், நல்லாவும் வேகும். காரம் உப்பு எல்லாமே நல்லா அதில் சேரும். புளிப்பு எல்லாமே மீனில் நல்லா சேரும். எவ்வளோ சூப்பராக கொதித்து வருது பாருங்கள்.
எவ்வளோ திக்காக இதுதான் வந்து குழம்பு கொதிச்சிருச்சு அப்படின்ற நமக்கு கரெக்டான பதத்துக்கான சவுண்டு இது. குழம்பு கொதிக்கிற சவுண்டை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக மீன் வந்து வெந்து வந்துருச்சு பாருங்கள். உடையாமல் இருக்கும். கொஞ்சம் நீங்கள் ஃபுல் ஃப்ளேமில் வைக்காமல் ஹாஃப் ஃப்ளேமில் வச்சா உடையாமல் இருக்கும். நமக்கு திக்காகவும் குழம்பு கிடைக்கும். இப்போ நம்ம பரிமாறிக்கலாம். சாதம் கொஞ்சம் தட்டில் எடுத்து வச்சுட்டு இப்போ குழம்பு போட்டுக்கலாம். குழம்பு போடும் போது பாருங்கள் எவ்வளோ ஆடை படிஞ்சிருக்கு பாரு குழம்பு. அதுதான் நமக்கு திக்கான குழம்புங்க. டேஸ்ட்டாகவும் நமக்கு இருக்கும். அதுதான் நமக்கு நல்லா கொதித்து வந்தால் தான் குழம்பும் நமக்கு டேஸ்ட்டும் மணமும் நல்லாயிருக்கும். இந்த மீன் சாப்பிடும்போது அப்படியே ஏடு ஏடாக கேக் மாதிரி வருங்க. நடுமுள்ளு தான் இருக்கும், அதிக முள் இருக்காது. கேக் மாதிரி ஏடு ஏடாக இருக்கும். வறுத்ததை விட குழம்பு வச்சாதான் இந்த மீன் சூப்பராக இருக்கும். இப்படி எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா குழம்பு சாதத்தில் பிசைஞ்சிட்டு ஒரு மீன் துண்டு எடுத்து அதோடு சேர்த்து சாப்பிடும்போது தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எப்படி ஏடு ஏடாக வருது பாருங்கள். அருமையாக இருக்கும் இந்த மீன். கிடச்சா செஞ்சு சாப்பிடுங்க. இந்த மீன் எல்லா இடத்துலையும் கிடைக்கிற மீன் தாங்க. வாழை மீன் சொல்லி கேட்டால் கிடைக்கும். அழகாக இதை வாங்கி க்ளீன் பண்ணி கட் பண்ணி நல்லபடியாக செஞ்சு சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.